ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எண்ணூற்றி எண்பது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, எழுபது ரூபா வந்து கம்மியாயிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரத்தி நாற்பது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரத்தி அறநூறு, ஐநூற்றி அறுபது ரூபா வந்து கம்மியாயிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒம்போதாயிரத்தி ஐநூறு, எழுநூறுவா வந்து கம்மியாயிருக்கு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம், ஏழாயிரம் ரூபா வந்து கம்மியாயிருக்குது. அப்புறம் இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை, அப்புறம் இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்ப்போம் இந்த வீடியோவில். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொம்போது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, எழுபத்தேழு ரூபா வந்து கம்மியாயிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு, அறநூற்றி பதினாறு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. நூறு பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி தா அறநூற்றி தொண்ணூறு. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி அறுபது, எழுநூற்றி எழுபது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறநூறு, ஏழாயிரத்தி எழுநூறுவா வந்து கம்மியாக இருக்குது இருபத்தி நாலு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம வந்து பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி பதினஞ்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி அறுபது, நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. ப எட்டு கேரட்டுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது, முந்நூற்றி அறுபது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி நூற்றி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி அறநூறு, நானூற்றம்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அடுத்து வந்து நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஆயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஆறாயிரம், நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது பதினெட்டு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அடுத்து வாங்க நம்ம வந்து வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி மூணு ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஒரு ரூபா, ரெண்டு ரூபா வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாலு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு, பதினாறு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி பத்து, இருபது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி முந்நூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி நூறு, இரநூறுபா வந்து அதிகமாயிருக்குது. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம், ரெண்டாயிரம் ரூபா வந்து கம்மியாயிருக்கு. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசு வந்துக்கிங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.